கிளம்பியாச்சுங்க. ரேஷன் கடைக்கு வந்து எங்கள் மாமியார் ரேஷன் ஜாமான்லாம் கொஞ்சம் வாங்கி தரேன்னாங்களா, அதனால் வாங்கிட்டு போகலான்ட்டு வந்திருக்கேன். குள்ளாய் வீட்டில் இருக்கா. இப்போ தான் வந்து ரேஷன் கடைக்கு ஆள் வந்தாங்க. மணி பதினொன்றரை ஆயிடுச்சு. இதுக்கு மேலே போய் இவங்கள பஸ் ஏற்றி ஈரோடு அமுச்சு விட்டுட்டு நம்ம அப்புறம் கிளம்பணும். ஜாமான் வாங்கிட்டு இருக்காங்க. ரேஷன் கடையில் கூட்டமே இல்லை பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்போ பொங்கல் முடிஞ்சு வாங்காதவங்களுக்கு மட்டும் ஒரு அஞ்சாறு பேர் போட்டுட்ருக்காங்க. எங்கள் அம்மா வாக்கிய வேலை செஞ்சுருந்தாங்க. அவங்கள கூப்பிட்டு வந்து ரேஷன் அரிசி எடுத்துகிட்டு கிளம்புறேன். அதுக்கு இட்லி போடுறதுக்கு. ஊருக்கு கிளம்புறதுக்குள்ளே அப்படியே பரபரப்பாக கோழி ரெண்டு மூணு கோழி எடுத்துகிட்டு இருக்காங்க. பை பார்த்தீங்களா, ஊருக்கு வரும்போது ஒன்றுமே எடுக்காம வருவா. மூணு ஒரு மூட்டை அந்த அரிசி எல்லாம் சேர்த்து இவ்வளோ இது. அன்றைக்கி ஒரு கோழி செத்து போச்சுல்ல, அதனால கொஞ்சம் இதாக இது பண்ணுறாங்க. ஆ என்னம்மா அப்புறம் முடிஞ்சு எல்லாம் எடுத்து வச்சிட்டியா? அதே பை கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. எங்கே இன்னும் பையை காணோம்.
பை இன்னொரு பையில, அதான் தனி பையில போடணும்.
அப்புறம் முயலை வேறு எடுத்துகிட்டு போகணும். ம்
என்ன மாமா பண்றது? அத
ம் சிவா சொல்கிறாங்க பஸ் ஏறும்போது கத்துவானா. எங்கள் மாமியாரை பஸ் ஏற்றி விட்டு நாங்கள் அப்படியே போகிறோம். எல்லா லோடும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாருங்க, ப ஸ்பீடு பிரேக்கர்ட்டு தான் ஏறும். பஸ் எதுவும் வரல. அடுத்து நாங்கள் போகணும். மூட்டை முடிச்செல்லாம் பார்த்தீங்கன்னா இல்லையா, ஒரு டைம் வரும்போது எவ்வளோ மூட்டை தூக்கிட்டு வரான்னு.
அது அரிசி, ரேஷன் அரிசி.
சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வா. எங்கள் மாமி போயிட்டாங்க, அவ்வளோதான்.
நான் பயந்தேன்ட்டேன் டக்குன்னு ஒரு நிமிஷத்துல.
பஸ்ஸு கிளம்பிடுச்சு. சிவா போகலாமா? ஆ வாங்க போகலாம். இந்த இவ்வளோ நினச்சாலே வந்து எரிச்சலாக தாங்க ஆகுது.
போலாமா?
போயிட்டு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி கிலோமீட்டர் போயிட்டு திரும்பி வரோம். எதோ மறந்து வச்சுட்டு வந்தாங்க.
நீ இப்ப நல்லா விவரமா கேக்குறிய, அப்ப கேட்டிருந்தீங்கன்னா
இப்போ ஆ என்னத்தை கேட்குறாங்க வேறம்மா, அவனுக்கு தெரியாது என்னத்தை வச்சு போகணுன்னு. என்னமோ திரும்ப இப்போ கிளம்பணுங்க. இந்த டைம் ரொம்பவே மோசமாக கிடக்கு. இங்கே பாருங்க, மழை பெஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நேரத்துக்கு கிடக்கு இந்த வாட்டி. கூட்டிகிட்டு இருக்காப்புல. ஏன் உங்களை வந்தோடனே போக கிளப்பி விட்றா
அணில விடுறதுக்கு. சே முயல் முயல்
அனிலோ? ஆ ஆ பாருங்க, குள்ளாயி சாவியை காணுன்னு தேடி எல்லாத்தையும் எடுத்து அடிக்கிட்டா. ஆனால் சாவியை நான் வந்து விபூதியில் வச்சு கொடுத்துருந்தேன் அவன்கிட்ட.
இங்க இல்ல,
இந்த பாருங்க, விபூதிகிட்ட வச்சுட்டு வந்தேன்னா இது இது இந்த சாக்க சாவியை இதை வச்சே அவன் வந்து குள்ளாயை ஃபுல்லாக அடுக்க விட்டுட்டேன். இருங்க காட்டுறேன். வந்து எவ்வளோ குப்பை பாருங்க. குப்பை இல்லை, அந்த மாதிரி கிடக்கு. அவர் எல்லாத்தையும் குள்ளாய் அடுக்கிவிட்டா. குள்ளாய் எவ்வளோ இதாக அடுக்கிட்டான்னு அந்த ஒரு சாவியை தர்றது
துணிக்கடையில வச்ச மாதிரி, துணிக்கடையில வச்ச மாதிரி ஞாபகங்க.
எல்லாத்தையும் களைச்சி போட்டா.
அதனால தேடு தேடு பாக்குறேன்.
உடம்பு முடியலைங்க நமக்கு. ட்ராவல் பண்ணாலே ஒத்துக்காது. அது மாதிரி இதாகிடுச்சு போல் அவளுக்கு. சைனட்டிஸ் இருக்கனால எனக்குமே அப்படி ஆயிடுச்சு.
இல்ல, அந்த தொண்டை வலிக்குது.
அது மாத்திரை வாங்கி போடணும். அடிக்கிட்டு அவ்வளோதானா?
இல்ல, இனிமேதான் ஸ்டார்டிங். எல்லாத்தையும் கழுவிட்டு தண்ணி பிடிச்சிட்டியா மாமா? முடிய போதும்.
ஒரு வாரத்து தண்ணியா? ஒரு வாரத்து தண்ணி இருந்ததுங்க எல்லாத்துலேயும்.
ஊருக்கு போயிட்டு வந்து குள்ளாய் நைட்டு ஃபுல்லாக துணி எடுத்து வச்சாலா, சரி அந்த வீடியோ கண்டினியூ பண்ண முடியல, அதனால தான் இப்போ காலையில் எடுத்து வச்சிட்ருக்கா. அந்த எண்ணெய் கிண்ணெய் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்ருக்கா. இந்த மூட்டையெல்லாம் தூக்கி வைக்கணுங்க, எல்லாம் கண்ணா பண்ணான்னு கிடக்கு, கழுவணும். அப்புறம் இப்போ நான் தண்ணி ஓரளவுக்கு பிடிச்சி கொடுத்துட்டேன். இப்போ இருந்தால் ஒரு ஒரு வேலையாக செய்வாள். ஜாமான் விளக்குறது தான் பெரிய வேலை. இருக்கிறது மூணே பேர், ஆனால் ஊர்பட்ட ஜாமான் கிடக்குது. ஏன் என்ன சிவா? சிவா பார்த்தீங்களா டப்பாங்க டப்பாங்க செருப்பு போட்டிருக்கான்.
ஊருக்கு போயிட்டு வந்தனால எலி படுத்துருச்சு, அதனாலதான்.
ஆ என்னது?
ஊருக்கு போயிட்டு வந்தனால எலி எல்லாத்துலயும் போயிட்டு வந்துருச்சு, அதனாலதான் இத்தனை ஜாமான்.
ஆமாங்க, ம் அதான் ஜாமான்லாம் விளக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் பொறுக்கிட்டு வந்து போட்டேன். அடுத்து விளக்கு விளக்க தண்ணி பிடிச்சிட்டு வந்து கொடுக்கணும் இவளுக்கு. பிடிச்சிட்டு வந்துட்டேங்க. கோவக்கொடி தக்காளி வெட்டி வைக்கிறா. அப்போ பாட்டி வந்திருக்காங்க. செல்லை செல்லு உடஞ்சி போச்சான். அதான் நான் ஏற்கனவே ஒரு செல்லு வந்து செகண்ட் ஹேண்டில் வாங்கி வச்சிருந்தேன். அந்த செல்லை வந்து சிம் போட்டு பாட்டிகிட்ட கொடுத்துட்டேன்.
இந்தா.
அப்புறம் எங்கள் அப்பா வந்து எங்கேயோ காணும் நேற்று போனவரை. அவர் எங்கே பார்த்தா விருதாச்சலம் போய் செட்டில் ஆயிருக்காராம். அதான் இப்போ மோனை காணும் மோனை காணும் இப்போ தேடிட்டு வந்திருக்காங்க அவங்க.
வந்திருக்கிறேன், தேடிக்கிட்டு வந்திருக்கேன். அவனால எனக்கு ரொம்ப கொடுமையாக இருக்கு. நான் எங்கே போய் சாவறேன்னு தெரியல.
குழந்த மாதிரிங்க, அப்பப்போ எங்கே போகிறாரு ஃபோன் அடிச்சும் சொல்ல மாட்டேங்கிறாரு, தண்ணியை போட்டு எங்கேயோ சுற்றுறாரு. அதனால் வந்து பாவம் கேள்வி ரொம்ப கஷ்டப்படுது. அவ்வளோதான், நீ அழகிதாம்மா ஒத்துக்கணுமா, இன்னும் ஏஞ்சி மூஞ்சி கூட கழுவுக்குள்ள ஏன்னா அழகாக இருக்கா பார்த்தீங்களா. அவ்வளோதாங்க. இந்த விளாக் ஒன்றும் நம்ம எடுக்க முடியல. நான் அப்புறம் நிறைய பேர் கேட்டீங்க, ஏற்கனவே ஷார்ட் வீடியோ போடுறதே ரொம்ப ஷார்ட்டாக போடுறீங்க, பெரிய வீடியோ நாலு நிமிஷம் தான் போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நம்ம பெருசாக போட்டாலும் யாரும் பார்க்க மாட்டேறீங்க. அப்புறம் நம்ம இன்னும் அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாகவும் விளாக் கொண்டு போகலங்கிறது எனக்கே தெரியுது. அதனால தான் சரி நம்ம ஒரு நார்மலாக எதாவது பண்ணோம்னா அதை எடுத்து வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி போட்டுட்ருக்கிறேன்.
ஆமா.
இனிமேல் கொஞ்சம் நல்ல இடத்துக்கு போனால் நல்லா பண்ணோம்னா கண்டிப்பாக பெரிய பெரிய விளாகாக போட ட்ரை பண்ணுறேங்க.
அப்புறம் கா என்ன இப்படியே உட்காந்து வீடியோ போடுறீங்க அப்படின்னு இப்போல்லாம் உங்களுக்கே நல்லா தெரியும். நான் எந்த வீடியோ இது பண்ணாலும் டீசெண்டாக குளிச்சு குளிச்சு ஃப்ரெஷ்ஷாக தான் போடுறோம் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். இன்னும் வந்து எந்த வேலையும் முடியலங்க. சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு இனிமேல் தான் எல்லா வேலையும் செஞ்சுட்டு அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக அடுத்த வீடியோவுக்கு.
அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக போயிடணும். தலையில் போயிட்டு எலுமிச்சம்பழம் தேய்ச்சி குளிக்கணும், அப்போ தான் வந்து பித்தம் தெளியுமா.
ஆ ஆமாம், நான் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலான்னு இருக்கேங்க.
ஆமாம், ஒன்றை நீ தான் தேய்ச்சி குளிக்கணும்.
ஆமாம்.
அப்புறம் எண்ணெய் இன்னைக்கெல்லாம் தேய்ச்சி குளிக்கக்கூடாதுமா, அது வந்து நாளைக்கு நாளைக்கு தான் குளிக்கணும்.
ம்.
அதனால் வந்து ஏன்னா வெங்காயம் சாப்பிட்டல சாப்பிடக்கூடாது.
ஆ ஆ ஆ.
அப்புறம் கீழே பாட்டி வந்து படுத்துட்டாங்க. அப்புறம் ஒன்றும் இதுக்கு மேலே வேலை இல்லைங்க, அவ்வளோதான். விலாகும் அவ்வளோதான். இன்னொரு விலாகில் நாளைக்கு இல்லைன்னா நாளைக்கு மீட் பண்ணலாம். பாய் ஃபேமிலி.
பாய்ங்க. மறக்காம நம்ம சேனல்ல பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அப்பதான் நம்ம வீ போடுற வீடியோ உங்களுக்கு வரும். நான் எல்லாத்த விட கொஞ்சம் டிஃப்ரெண்டாக சொல்றேன் நாட்டுக்கு.
Bye family.
பாய்ங்க.
வந்து ஊற வச்சுட்டு இருக்காப்புல, இன்னும் யாரும் குளிக்கல. நேற்று வந்திருந்து அப்படியே எல்லா வேலையும் செஞ்சுட்டு அப்படியே போயிட்டு இருக்குது.